ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
357வது. பற்றை கிரை தேடி அத்தத்திலும் ஆசை கிரை தேடி அத்தத்திலும் பற்றி தவியாத பற்றி பெறுவேனோ பற்றி தவியாத பற்றி பெறுவேனோ வெற்றி கதிர்வேல வேற்பை தோளை சீல வெற்றி கதிர்வேல வேற்பை தோளை சீல கற்றுணர்வோத கச்சி பெருமாளே கற்றுணர்வோத கச்சி பெருமாள் அற்றை கிரை தேடி அத்தத்திலும் ஆசை
அத்தத்திலும் ஆசை
தவியாத பற்றி பெறுவேனோ பற்றி தவியாத பற்றி பெறுவேன் கச்சி பெருமாளே கச்சி பெருமாளே. ஏ ஏ ஏ.
அற்றை கிரை தேடி என துவங்கும் காஞ்சிபுரம் திருப்புகழ். காஞ்சிபுரம் கற்றார் தொழும் காஞ்சி வரலாற்று சிறப்புடையது. மூவர் தேவாரமும் பல அருளாளர்களும் வழிபட்டு பேறு பெற்ற இத்தலத்தில் கச்சியப்ப சிவாச்சாரியாரின் கந்தபுராணம் பாடப்பெற்றது. இங்குள்ள குமரக்கோட்டம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில், காமாட்சியம்பிகை கோவில், கச்சபேஸ்வரர் கோவில், கச்சிமேற்றளி ஆகிய அனைத்து திருக்கோயில்களில் உள்ள முருகப்பெருமானையும் அருணகிரியார் போற்றியுள்ள திருப்புகழ் பாடல்கள் 44 உள்ளன. கச்சிப்பதி பாடல்கள் வல்லோசி சந்தத்திலே அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கதாகும். அற்றை கிரை தேடி அன்றன்று வேண்டிய உணவைத் தேடி அத்தத்திலும் ஆசை பற்றி பொருளிலும் ஆசை கொண்டு தவியாத பற்றிப் பெறுவேனோ, தவியாத பற்றை பற்றுக்கோடு ஒன்றை பெறுவேனோ, வெற்றி கதிர்வேலா, வெற்றியே விளங்கும் ஜோதி வேலனே, வெற்பை தொலை சீலா, கிரௌஞ்சமலையை தொலைத்த பரிசுத்தனே, கற்றுற்றுணர் போதா, கற்று தியானித்து உணரப்படும் ஞானஸ்வரூபனே, கச்சிப் பெருமாளே, காஞ்சிபுரத்தில் அமர்ந்திருக்கும் பெருமாளே, ஆசை பற்றித் தவியாத பற்றிப் பெறுவேனோ?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.